ஒவ்வொரு இடத்துலையும் உங்கள் சூழ்நிலைகள், பிரச்சனைகள் நம்மளை சுற்றி இருந்துக்கிட்டு தான் இருக்குது. இதற்கெல்லாம் என்ன காரணம்? இந்த சூழ்நிலை எப்படி நம்ம இதிலேருந்து வெளியில் வரலாம்? நம்மளோட முதல் எதிரி யார்? எப்படி பிரபஞ்சம் நமக்கு உதவி செய்யும்? எப்படி இறைவன் வந்து வேலை செய்வார்? உங்கள் மனநிலையில் நெகட்டிவான எண்ணங்கள், பழைய நினைவுகளை வச்சு நீங்கள் நினச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா இறைவனே உங்கள் கூட இருந்தாலும் உங்களுக்கு சொல்யூஷன் வராது. இதை எழுதி வச்சுக்கோங்க. அந்த நேரத்தில் அந்த தொழிலாளி சொல்கிறாரு, ராஜாவே, எனக்கு எதுவுமே தேவையில்லைன்னு நான் சொல்லிட்டேன், இருந்தாலும் நீங்கள் கேட்குறதுனால நான் சொல்கிறேன், உங்கள் மனசுக்கு என்ன கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை சிறப்பாக கொடுங்க, நான் வாங்கிக்க தயாராக இருக்கேன் அப்படின்னு மட்டும் சொல்லிட்டாருங்க. கேட்ட உடனே அவர் என்ன பண்ணாருன்னா, ஒரு நூறு ஏக்கர் நிலம், ஒரு வீடு, பொன்னும் பொருளும் பணமும் அவர் கொடுத்தார். புரியுதுங்களா கதையில்? இந்த கதையில் பிரபஞ்சமும் அப்படி தான் எல்லாமே கொடுக்க தயாராக இருக்குது. அதன் மேலே நீங்கள் நம்பிக்கை வச்சிங்கன்னா அது கொடுக்குறத நம்மளால் வாங்க முடியாது. இதுதான் உண்மை. இது தெரியாமல் தான் நம்மெல்லாம் கஷ்டப்பட்டுட்டே இருக்கோம். அன்பு வணக்கங்க. இன்றைக்கி ஒரு உண்மை சம்பவத்தை நம்ம பார்க்கலாம். அந்த உண்மை சம்பவத்தில் அவங்க எப்படி அதிலேருந்து வெளியில் வந்தாங்க, எந்த சூழ்நிலையை செயல்படுத்தினால வெளியில் வந்தாங்கங்கிறத சிறப்பாக நான் இந்த வீடியோனுடைய முடிவில் சொல்கிறேன். அற்புதமாக நீங்களும் செயல்படுத்துங்க. உங்களுக்கு ஏதாவது சூழ்நிலைகள் இருக்குது, பிரச்சனைகள் இருக்குது, அதுக்கு என்னால் சொல்யூஷன் தேட முடியல அப்படின்னீங்கன்னா என்னுடைய WhatsApp number nine zero eight zero two seven four two eight zero voice message பண்ணுங்கள். எப்படி நாம் அதிலிருந்து வெளியில் வரலாங்கிறத சொல்யூஷனை கொடுக்குறேன். கட்டணம்லாம் எதுவும் கிடையாதுங்க. அற்புதமாக பேசி நலமாக செயல்படுத்தலாம். வாழ்க்கைங்கிறது சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு தான் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கிங்க. அதாவதுங்க, நமக்கு ஒரு புரிதல் தன்மை இல்லை. கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். நமக்கு முதல் எதிரி யார்? நம்ம தேவைகள் எதுவுமே நடக்க மாட்டேங்குது. எக்ஸாம்பிள் சார், நான் பிஸ்னஸ் பண்ணேன் சார், எனக்கு லாஸ் ஆகிடுச்சு சார். இந்த வேலை செஞ்சேன் சார், எனக்கு ப்ரொமோஷன் வரல, அந்த வேலையை விட்டு என்னை தூக்கிட்டாங்க, பாலிடிக்ஸ் பண்ணிட்டாங்க சார். நான் இதை படிக்கணும்னு நினச்சேன் சார், என்னால் படிக்க முடியல சார். இந்த பொண்ணை நான் கல்யாணம் பண்ணணும்னு நினச்சேன், பண்ண முடியல சார். என் மனைவி நான் சொல்கிறத கேட்குறதே இல்லை சார், கொஞ்சம் கூட ரெஸ்பான்ஸ் இல்லாமல் இருக்காங்க சார். என் கணவர் என்கிட்ட மதிக்கிறதே இல்லை, நான் சொல்கிறத கேட்குறதே இல்லை சார். எங்கள் மாமியாரோட என்ன பண்ணுறதுன்னே தெரில சார், ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு தான் குடும்பம் நடத்துகிறேன். இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் உங்கள் சூழ்நிலைகள், பிரச்சனைகள் நம்மளை சுற்றி இருந்துக்கிட்டு தான் இருக்குது. இதற்கெல்லாம் என்ன காரணம்? இந்த சூழ்நிலை எப்படி நம்ம இதிலேருந்து வெளியில் வரலாம்? இன்னொன்று இருக்குது சார், என் பையன் வந்து இந்த மாதிரி ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டான் சார், என்ன செய்யறதுன்னே தெரில, என் மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என் பையன் என் கூட வரணும். இந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில் பல தேவைகளை நம்ம கேட்குறோம். அதற்கு இந்த இறைத்தன்மை அல்லது நமக்கு மேலே இருக்கிற பிரபஞ்சம் ஹெல்ப் பண்ணணும்னு தான் இருக்குது. ஆனால் நமக்கு அது வாங்க தெரியல. அதுதான் இந்த வீடியோனுடைய தொகுப்பு. எந்த மனநிலையில் நம்ம இருந்தால் அந்த பிரபஞ்சத்தின் அருளால், இந்த இறையருளால் அதுக்கு ஒரு சொல்யூஷன் வரும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோனுடைய தொகுப்பு. சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாங்க. நான் ஃபஸ்ட்டு ஒரு கேள்வி கேட்டேன், நம்மளோட முதல் எதிரி யார்? கொஞ்சம் யோசனை பண்ணுங்கள். முதல் எதிரி நம்மளோட எண்ணங்கள். எண்ணங்கள்னா என்ன?
நம்ம மனசில் ஏதோ ஒரு நினைவுகள் வந்துக்கிட்டே இருக்கும். இப்படி செஞ்சிட்டான், அப்படி செஞ்சிட்டான், அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த தாட்ஸ் வந்துக்கிட்டே இருக்கிறதுனால தான் அதுதான் நம்மளோட முதல் எதிரிங்கிறத ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கிங்க. சரி சார், இந்த எண்ணங்களை நான் தூக்கணும், நான் என்ன சார் செய்கிறது? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். இந்த எண்ணங்கள் எதனால் வருது? பல நினைவுகள், கடந்த கால நினைவுகளை நினச்சி தான் இந்த எண்ணங்களே வருது. உதாரணம் சொல்லட்டுங்களா? இந்த பிஸ்னஸ் பண்ணால் என்னை பார்ட்னர் ஏமாற்றிட்டான், அந்த பார்ட்னர் இந்த ஏமாத்தினால எனக்கு பணம் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி அந்த நடந்த நிகழ்வுகள், அந்த நினைவுகளை வச்சியே இன்றைக்கி மனசில் எண்ணங்களை ஓட விட்டுக்கிட்டே இருக்குது. சார், நான் அவங்கள லவ் பண்ணேன் சார், அவங்களும் லவ் பண்ணுறேன்னு சொன்னாங்க, ஆனால் என்னன்னு தெரில சார், கல்யாணம் பண்ணிக்கல சார், எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார்னு சொல்லி, ஸோ ஏற்கனவே ஒரு நடந்த நினைவுகளை இப்போது நினச்சிக்கிட்டே இருக்கிறதுனால தான் நமக்கு என்ன ஆகுதுன்னா பல நெகட்டிவான நினைவுகள், எண்ணங்கள் வந்துக்கிட்டே இருக்குது நம்ம மனசில். அந்த பழைய நினைவுகள் நம்ம மனசை விட்டு போகாமல் இப்போ ப்ரெசண்ட்டில் என்ன செய்யணுன்னே தெரியாமல் அந்த நினைவுகளோடவே வாழ்க்கையை நாம் கடந்துட்ருக்கோம். எப்படி பிரபஞ்சம் நமக்கு உதவி செய்யும்? எப்படி இறைவன் வந்து வேலை செய்வார்? இந்த பிரபஞ்சம் அல்லது இந்த இறை சக்தி எப்போ நம்ம தேவைகளை கொடுக்கும்னா, நம்ம வந்து ஒரு சந்தோஷமான ஸ்டேட்டில் இருந்து நிகழ்காலத்தில் இருந்தால் மட்டும்தான் இது கிடைக்கும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கிங்க. நான் அதெல்லாம் செய்ய மாட்டேன் சார், எனக்கு ஒரு அஃபர்மேஷன் சொல்லுங்கள் அப்படின்னா எந்த மாற்றமும் நடக்காது. இதை ஃபஸ்ட்டு அக்செப்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து ஜோசியத்தை நம்பலாம், ஜாதகத்தை நம்பலாம், பில்லி சூனியம்னு இருக்குது, பிளாக் மேஜிக் அப்படின்னு சொல்கிறாங்க, பரிகாரம்னு சொல்கிறாங்க, பல கோயில்கள் நீங்கள் போகலாம். எல்லாம் போனாலும் உங்கள் மனநிலையில் நெகட்டிவான எண்ணங்கள், பழைய நினைவுகளை வச்சு நீங்கள் நினச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா இறைவனே உங்கள் கூட இருந்தாலும் உங்களுக்கு சொல்யூஷன் வராது. இதை எழுதி வச்சுக்கோங்க. ஒரு உதாரணம் சொல்கிறேன். அந்த உதாரணம் ஒரு கதை பார்த்துட்டு நம்ம அந்த உண்மை சம்பவத்துக்கு போகலாங்க. ஒரு நாட்டில் ஒரு ராஜா இருக்கார். அந்த ராஜா அந்த ஊரை சுற்றி பார்க்கணுன்னு சொல்லிட்டு தன் படை தளபதிகளோட வீரர்களோட போயிட்டுருக்கார். ஒரு ஊருக்குள்ளே போகும்பொழுது அவரோட செருப்பு வந்து பிஞ்சு போச்சு. என்னடா இந்த மாதிரி ஆயிடுச்சே, இங்கே யாராவது பக்கத்தில் ஏதாவது செருப்பு தைக்கிறவங்க இருக்காங்களா அப்படின்னு சொல்லி அந்த ராஜா கேட்குறாரு. உடனே அந்த காவலாளிகள் ஓடி வந்து அந்த செருப்பு எடுத்துகிட்டு யார் பக்கத்தில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி தேடும் பொழுது ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு செருப்பு தேய்க்கும் தொழிலாளி இருக்கிறார். அவர்கிட்ட போய் கொடுக்குறாங்க. அந்த காவலாளிகள் போய் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி அரசர், நாங்கள் ஊரை சுற்றி பார்க்க வந்தோம், அப்போ செருப்பு, ராஜாவோட செருப்பு பிஞ்சு போச்சு, கொஞ்சம் தைச்சி கொடுங்க அப்படிங்கிறார். உடனே தைச்சி கொடுக்குறார். தைச்சி கொடுத்த உடனே பணம் கொடுக்கணும். காவலாளிகள் கேட்குறாங்க, எவ்வளோப்பா பணம் வேணும்னு. இல்லை இல்லை பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டாரு. சரின்ட்டு அந்த காவலாளிகள் அந்த காலனியை வாங்கிட்டு வந்து ராஜா கிட்ட கொடுத்துட்டாங்க. ராஜாவுக்கு ஒரே சந்தோஷம், பரவாயில்ல, இந்த இடத்துல நமக்காக எனக்காக ஒரு காவலா அங்கே ஒரு செருப்பு தைக்கும் தொழிலாளி இருந்து என் பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷனை கொடுத்துட்டாரு, ரொம்ப மகிழ்ச்சி, இறைவனுக்கு நன்றி. சரி பரவாயில்ல, அவருக்கு என்ன பணம் வேணும்னு கேட்டிங்களா, கொடுத்துட்டீங்களா அப்படின்னு சொல்லி காவலாளி கேட்குறாரு. அதுக்கு அங்கே காவலாளிகள் சொல்கிறாங்க, இல்லைங்கய்யா நாங்கள் கேட்டோம், அவர் வந்து பணம் வேணான்னு சொல்லிட்டார், அதனால் நாங்கள் வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறார்.
உடனே அந்த ராஜா என்ன சொல்கிறாரு, தன் குதிரையிலிருந்து இறங்கி அந்த செருப்பு தேய்க்கும் தொழிலாளியை போய் பார்க்குறார். பார்த்துட்டு, ஐயா நீங்கள் மிகப்பெரிய உதவி செஞ்சீங்க, ஏன்னா செருப்பு வந்து வரும்பொழுது இந்த மாதிரி பெஞ்சிருச்சு, வெயில் வேறு அதிகமாக அடிக்குது, நான் ஊரை சுற்றி பார்க்கலான்னு வந்தேன், நீங்கள் மிகப்பெரிய செயல் எனக்கு செஞ்சுருக்கீங்க, ஸோ உங்களுக்கு என்ன சம்பளம் வேணும்னு சொல்லுங்கள், நான் கொடுத்தா தான் என் மனசு சந்தோஷமாக இருக்கும், சிறப்பாக கேளுங்க நான் தரேன் அப்படின்னு சொல்லி அந்த செருப்பு தைக்கும் தொழிலாளிக்கிட்ட கேட்குறார் அந்த ராஜா. உடனே அந்த தொழிலாளி கேட்குறாரு, இல்லைங்கய்யா, இந்த நாட்டினுடைய ராஜாவுக்கு நான் செருப்பு தைச்சி கொடுத்ததே நான் ஒரு புண்ணியமாக நினைக்கிறேன், அதனால் எனக்கு பணமெல்லாம் எதுவும் வேணாங்க அப்படின்னு சொல்கிறார். இருந்தாலும் அந்த ராஜாவுக்கு இல்லை, நீங்கள் என்ன வேணும்னு கேளுங்க, நான் கொடுத்தா தான் நான் அடுத்த என்னோடய வேலையை நான் பார்ப்பேன், என்ன வேணும்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறார். அந்த நேரத்தில் அந்த தொழிலாளி சொல்கிறாரு, ராஜாவே எனக்கு எதுவுமே தேவையில்லைன்னு நான் சொல்லிட்டேன், இருந்தாலும் நீங்கள் கேட்குறதுனால நான் சொல்கிறேன், உங்கள் மனசுக்கு என்ன கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை சிறப்பாக கொடுங்க, நான் வாங்கிக்க தயாராக இருக்கேன் அப்படின்னு மட்டும் சொல்லிட்டாருங்க. புரியுதுங்களா நான் சொல்கிறது? கேட்ட உடனே அவர் என்ன பண்ணாருன்னா, ஒரு நூறு ஏக்கர் நிலம், ஒரு வீடு, பொன்னும் பொருளும் பணமும் அவர் கொடுத்தார். புரியுதுங்களா கதையில்? இந்த கதையில் பிரபஞ்சமும் அப்படி தான் எல்லாமே கொடுக்க தயாராக இருக்குது. நம்ம தான் என்ன பண்ணுறோன்னா, எனக்கு இது வேணும், இந்த வேலை நான் செஞ்சிட்ருக்கேன், இதில் இப்படி நடக்கணும், இந்த கார் நான் வாங்க போகிறேன், இப்படி நடந்தால் எனக்கு நல்லா இருக்கணும், என் பொண்ணு இப்படி இருந்தால் நல்லாயிருக்கும், என் பையன் இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டா நல்லா இருக்கணும், என் மாமியார் இப்படி இருந்தால் நல்லா இருக்கணும்னு சொல்லி நினைக்கிறதெல்லாம் நம்ம தான். எப்போ ஒருத்தன் இந்த பிரபஞ்சம் எனக்கு எல்லாத்தையும் சிறப்பாக கொடுத்துட்ருக்கு, நமக்கு மேலே இருக்கிற சக்தி சூப்பராக கொடுத்துட்ருக்கு அப்படின்னு நீங்கள் எப்போ நம்புறீங்களோ, அந்த ராஜா கொடுத்த மாதிரி அவன் எதிர்பார்க்காததை விட அதிகமாக அள்ளி கொடுக்கும். இதுதாங்க யூனிவர்சல் லா, இதுதாங்க ஈர்ப்பு சக்தி, இதுதான் பிரபஞ்சத்தின் சக்தி. ஸோ இது நமக்கு தெரியல. அந்த தொழிலாளி என்ன கேட்டார், உங்கள் மனசுக்கு எது சரின்னு படுதோ அதை எனக்கு கொடுங்க, நான் சந்தோஷமாக ஏற்றுக்கிறேன்னா. அதே போல் நம்மளும் இந்த பிரபஞ்சத்திட்ட கேட்கும் பொழுது, உனக்கு எல்லாமே தெரியும், என்ன நீ நலமாக கொடுக்குறியோ அதை நான் சந்தோஷமாக வாங்கிக்கிறேன் அப்படிங்கிற மனநிலையில் நீங்கள் இருந்தீங்கன்னா இந்த பிரபஞ்சம் நீங்கள் கேட்குறத விட அள்ளி கொடுக்கும். இதுதாங்க உண்மை. நமக்கு ஏன் தெரியுங்களா நடக்கலை? ஃபஸ்ட்டு சொன்னனே, நம்மளோட எதிரிகளை நம்ம கூடவே வச்சுட்ருக்கோம், நம்ம மனசுலேயே வச்சுட்ருக்கோம். அதுதான் எண்ணங்கள். அப்படி ஆயிடுச்சு, இப்படி ஆயிடுச்சு, அவன் என்னை ஏமாற்றிட்டான், என் புருஷன் இப்படி சொல்லிட்டான், என் பொண்டாட்டி என்னை இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த வருத்தங்களை வேதனைகளை நம்ம மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த பிரபஞ்சம் நமக்கு கொடுக்காது. அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நம்ம லைஃப்பில் வராதுங்கிறத ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்குங்க. ஸோ அந்த இறை சக்திக்கு, அந்த பிரபஞ்ச சக்திக்கு அவ்வளோ வலிமை இருக்குங்க. அதன் மேலே நீங்கள் நம்பிக்கை வச்சிங்கன்னா அது கொடுக்குறத நம்மளால் வாங்க முடியாது. இதுதான் உண்மை. இது தெரியாமல் தான் நம்மெல்லாம் கஷ்டப்பட்டுகிட்டே இருக்கோம். ஏதோ நடந்த நிகழ்வுகள், அதை நினச்சிய ஒரு வருத்தம், இல்லை ஃப்யூச்சரில் இது நடந்துருமா அப்படிங்கிற பயத்தில் இருந்துக்கிட்டே இருக்கிறதுனால தான் அந்த பிரபஞ்சத்தோட நீங்கள் கனெக்ட் ஆக முடியல, இறைவனோட கனெக்ட் ஆக முடியாதனால உங்கள் ஒவ்வொரு தேவைகளையும் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு நீங்கள் நினச்சதை விட கம்மியாகவே நீங்கள் வாழ்க்கையில் அடைஞ்சிட்ருக்கீங்கிறத ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கிங்க. கொஞ்சம் நான் சொன்ன இந்த ஓமைகளை உங்கள் வாழ்க்கையோட பொருத்தி பார்த்தீங்கன்னா இந்த உண்மை உங்களுக்கு புரியும். இந்த இறைத்தன்மை, இந்த பிரபஞ்சங்க நம்ம ஃப்ரீயாக ஒரு சரணாகதி ஸ்டேட்டில் நீ தான் எனக்கு எல்லாமே செஞ்சிட்ருக்க, உனக்கு என்னன்னு தெரியும், எனக்கு சிறப்பாக செயல்படுத்து அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அள்ளி கொடுக்க தயாராக இருக்குங்கிறத ஃபஸ்ட்டு டிக்ளேர் பண்ணுங்கள். ஒரு உண்மை சம்பவத்தை நான் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். இந்த கதை உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா உங்களுக்கு புரிதல் தன்மை வரும். ஒரு ஏழு எட்டு மாதமே இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு அம்மா என்கிட்ட பேசினாங்க. அவங்க இருக்கிறது வந்து திருச்சியில் இருக்காங்க. இந்த மாதிரிங்க என் பையன் வந்து ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டான், ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவங்க வீட்டுக்கும் போய் பார்த்தோம், கொஞ்சம் கூட மரியாதையே இல்லை, அந்த பொண்ணு கொஞ்சம் கூட சரியில்லை, அந்த பொண்ணை எப்படி வச்சு நாங்கள் மருமகளாக ஏற்றுக்கிறது? அவங்க அப்பா அம்மாவையும் போய் பார்த்தோம், சரியில்லாத குடும்பம், என்ன செய்கிறதுனே தெரியல. எனக்கு என் பையன் எங்கள் கூட வரணும், இதுக்கு நான் என்ன செய்யணும், நான் என்ன அஃபர்மேஷன் பண்ணணும் அப்படின்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், கொஞ்சம் விளக்கமாக நீங்கள் ஃபோன் பண்ணுங்கம்மா, இந்த டைமுக்கு நான் ஃப்ரீயாக இருப்பேன், நீங்கள் பேசுங்க அப்படின்னு. பேசும்பொழுதும் அவங்க என்ன சொல்கிறாங்க தெரியுங்களா? சார் அந்த குடும்பம் நல்லாவே இல்லை சார், நல்ல குடும்பமே இல்லை, அந்த பொண்ணுக்கு கொஞ்சம் கூட மரியாதை தெரில, அவங்க அப்பா அம்மா கொஞ்சம் கூட மதிக்கிறதே இல்லை, என் பையனை ஏமாற்றிட்டாங்க, என் பையனை சூனியம் பண்ணிட்டாங்க, அதான் பிளாக் மேஜிக்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி ஏதோ பண்ணிட்டாங்க சார், மயக்கிட்டாங்க, என் பையன் எங்களோட இருக்கணும், அதுக்கு நான் என்ன செய்யணும், என்ன அஃபர்மேஷன் பண்ணுங்க, இது மட்டும் எனக்கு சொல்லுங்கள் சார். அவங்களோட கேள்வியே இதுதான். அப்புறம் நான் கேட்டேன், சரிங்கம்மா உங்கள் கணவர் என்ன செய்கிறாரு, என்ன வேலை செய்கிறாங்க, உங்கள் மாமனார் மாமியார், உங்கள் கூட பிறந்தவங்க, உங்கள் அப்பா அம்மா எல்லாம் என்னென்ன பண்ணுறாங்கன்னு கேட்டுட்டு, உங்களுக்கு ஒரு பொண்ணு இருக்காங்க அப்படின்னாங்க. ஸோ பையன் ஃபஸ்ட்டு, ரெண்டாவது பொண்ணு இருக்காங்க, காலேஜ் படிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. சரிங்கம்மா உங்கள் பையன் என்ன படிச்சிருக்காங்க அப்படின்னு கேட்டேன். அந்த பையன் சென்னையில் இன்ஜினியரிங் காலேஜ் முடிச்சிருக்காரு. இன்ஜினியரிங் காலேஜ் முடித்த உடனே ஃபர்தராக வந்து எம்இ படிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு அவங்க திருச்சியிலேருந்து அந்த பையனுக்கு பணம் அனுப்பிட்டு இருந்திருக்காங்க. அது ஒரு ரெண்டு வருஷம். அதுக்கப்புறம் தான் வந்து இவங்களுக்கு தெரிய வருது, என் படிக்கும் பொழுதே அவன் சொல்லியிருக்கான், இன்ஜினியரிங் காலேஜ் படிக்கும் பொழுதே நான் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணுறேன், லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னதுக்கு இவங்க அம்மா ஒத்துக்கல, அதெல்லாம் நம்ம குடும்பத்துக்கு ஆகாது, அந்த மாதிரி எதுவும் பண்ணிட்டு வராத அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இவன் பல தடவை முயற்சி செய்யும் பொழுதெல்லாம் அவங்க ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அதனால் அந்த பையன் அவங்க அம்மா கிட்டேயும் அப்பா கிட்டேயும் இந்த விஷயத்தையே சொல்லலை. ஸோ இவங்க அந்த பையன் எம்இ படிக்கிறான்னு சொல்லிட்டு பணம் அனுப்பிட்டு இருக்காங்க. ஆனால் நடந்தது என்னென்னா, இன்ஜினியரிங் மட்டும்தான் படிச்சிருக்கான். ஒரு வேலை கோயம்புத்தூரில் ஒரு வேலையை தேடிக்கிட்டான், சம்பளம் வந்துட்டுருக்கு. ஃபர்தராக எம்இ அவன் படிக்கலை. ஆனால் எம்இ படிக்கிறேன்னு சொன்னதுனால இவங்களும் மாதம் மாதம் பணம் அனுப்பிட்டுருக்காங்க. இதுதான் சூழ்நிலை. அவன் கல்யாணம் பண்ணிட்டான். கல்யாணம் பண்ணி குழந்த ஒரு குழந்த ப்ரெக்னன்சியாக இருக்காங்க, மூணு மாதமோ நாலு மாதமோ. இந்த ஸ்டேஜில் தான் அவங்க பேரண்ட்ஸ்க்கு தெரிய வருது, பையன் இந்த மாதிரி கல்யாணம் பண்ணிக்கிட்டான். அவங்க வந்து கோயம்புத்தூரில் இருக்காங்க. ஸோ இவங்க பணம் அனுப்புனதெல்லாம் இவனுக்கு அனுப்பியிருக்காங்க. இவன் எம்இ படிக்கலை, இன்ஜினியரிங் முடிச்சுட்டு ஒரு ஜாப்பில் கோயம்புத்தூரில் இருக்கான். கோயம்புத்தூர்லேயே வேறு வீடு வீடு பார்த்து குடும்பத்தோடு அவங்க ஃபேமிலியோடு இருக்கான். கல்யாணம் ஆயிடுச்சு. இதுதான் ஸ்டேட்டஸ். இவங்களுக்கு எப்போ தெரிய வருது?
மூன்று நான்கு வருடங்கள் கழித்து தான் இவங்களுக்கு வருது. அவன் கல்யாணம் பண்ணி ரெண்டு வருஷம் ஆச்சு, அவங்க மருமகள் மாசமாக இருக்காங்க, நாலு மாதம் அப்படிங்கும்பொழுது தான் இவங்களுக்கு அந்த புரிதல் தன்மை கன்வே ஆகுது. அப்போ தான் பையன் சொல்கிறான், நான் ஏற்கனவே சொல்லி பார்த்தேன், நீங்கள் எதுவுமே கேட்கல, அதனால் நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு கோயம்புத்தூரில் தான் இருக்கேன், நான் எம்இ எல்லாம் படிக்கலை, வேலைக்கு போயிட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கான். இவங்களும் அதுக்கப்புறம் என்னடா இந்த மாதிரி ஆயிடுச்சேன்னு சொல்லி எப்போவுமே ஒரு கோபம் இருக்கும். இந்த மாதிரி ஆயிடுச்சேங்கும் பொழுது அவங்க வீட்டுக்கு போயிருக்காங்க. அந்த பொண்ணும் எப்போவுமே ஒரு சண்டை போடும் பொழுது கல்யாணம் ஆயிடுச்சு, மாசமாக இருக்காங்க, இப்போ போய் நம்ம கேள்வி கேட்க முடியுமா? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். நீ பண்ணது கரெக்டாக, நான் பண்ணது கரெக்டாக அப்படின்லாம் கேட்டால் எதுவுமே நடக்காது. அவங்க ஒரே வார்த்தையில் சொல்லிட்டாங்க, எல்லாமே நடந்து போச்சு, இப்போ என்ன செய்யலான்னு சொல்லுங்கள், அவ்வளோதான் அவங்களோட கேள்வி. அந்த பொண்ணோட கேள்வியும் அதுதான், அந்த அப்பா அவங்க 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 சம்மந்தியோட கேள்வியும் இதுதான், எல்லாம் நடந்து போச்சுங்க, இப்போ என்ன செய்யலாம்? பையன்கிட்ட கேட்டால், ஆமாம் நீங்கள் இந்த பொண்ணை ஏற்றுக்குங்க, இதை தவிர அவங்ககிட்ட எந்த பதிலுமே இல்லை. இவங்க ஏற்றுக்கல. இவங்களோட சூழ்நிலை என்ன? எனக்கு என் பையன் என் கூட வரணும், இதுதான் அவங்களோட கேள்வி. இது மட்டுமே அவங்க கேள்வியாக இருக்குது. இது பாசிபிலிட்டிஸா? யோசனை பண்ணி பாருங்கள். நான் வந்து இந்த இடத்துல அந்த பையன் தப்பு பண்ணிட்டான், அந்த பொண்ணு தப்பு பண்ணிட்டாங்க, இவங்க தப்பு பண்ணிட்டாங்க, அவங்க சம்மந்தி தப்பு பண்ணிட்டாங்க, எதையுமே நான் சொல்ல விரும்பலை. உங்கள் மனசை ஃபஸ்ட்டு தெளிவாக வச்சுருக்கணும் அப்படிங்கிறத நான் இந்த இடத்துல சொல்ல விரும்புகிறேன். இது சொன்ன உடனே அவங்களுக்கு ஒரு சில சொல்யூஷன்கள்லாம் நான் சொன்னேன். இல்லைம்மா, உங்கள் மனசில் இந்த பிரபஞ்சம்ங்கிற சக்தி நமக்கு என்ன கேட்குறோமோ கிடைக்கும். நீங்கள் வந்து உங்கள் மனசில் அவங்க சரியில்லை, அவங்க இப்படி இருக்காங்க, அப்படி இருக்காங்கன்னு சொல்லி அந்த நெகட்டிவிட்டியை நிறைய நினச்சிட்டு ஏற்கனவே நடந்த நிகழ்வுகளை அந்த நினைவுகளையே நீங்கள் எண்ணங்களில் நீங்கள் வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக லைஃப் நல்லா இருக்காது. நீங்கள் அந்த வருத்தத்தை அந்த வேதனையை நீங்கள் எவ்வளோ தூரம் பிடிச்சிட்ருக்கீங்களோ அதே மாதிரி உங்கள் பையன், உங்கள் மருமக, அவங்க குடும்பம் விலகி தான் போகும். காரணம் நீங்கள் தான் அப்படின்னு நான் சொன்னேன். அவங்க சரிங்க, நான் சில வீடியோஸ்லாம் அனுப்பினேன், இந்த மாதிரிலாம் அஃபர்மேஷன் பண்ணுங்கன்னு சொன்னேன். அவங்க கேட்டாங்களோ கேட்கலையோ அவங்களோட கேள்விகள் என் பையன் என் கூட இருக்கணும், இவ்வளோதான் சார், இதுக்கு ஏதாவது வழி இருக்கான்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், பட் அவங்க அதை வந்து அப்சர்வ் பண்ணி எடுத்துக்கல. நானும் சரின்ட்டு விட்டுட்டேன். சரிம்மா, நீங்கள் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம்னா நீங்கள் வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களோட பேசுகிறேன், பேசிவிட்டு அற்புதமாக செயல்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டேன். அப்படியே ஒரு மாதம், ரெண்டு மாதம், மூணு மாதம், நாலு மாதம் ஆகுது. அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணாங்க. அன்னைக்கும் பார்த்தீங்கன்னா அதே பதட்டம், அதே வேதனை, அதே துக்கம், அதே வருத்தத்தோடவே அவங்க பேசினாங்க. என்னங்கம்மா அப்படின்னு கேட்டேன். இல்லை சார், நான் வந்து கோயிலுக்கு போகாத கோயில் கிடையாது, ஜோசியம் பார்த்துட்டேன், ஜாதக பரிகாரம் நான் செஞ்சுட்டேன், அப்புறம் இந்த பிளாக் மேஜிக்னு சொல்கிறாங்கல்ல அதுக்கு சில பரிகாரங்கள்லாம் செஞ்சுட்டேன். நான் வந்து இது வரைக்கும் ஒரு ரெண்டு மூணு லட்ச ரூபா செலவு பண்ணிட்டேன் சார், ஆனால் எந்த மாற்றமும் நடக்கலை. இன்றைக்கும் அதே வருத்தத்தில், வேதனையில், துக்கத்தில் தான் இருக்காங்க. பையனும் ரெஸ்பான்ஸ் பண்ணல, அவங்க மருமகளும் பேசலை, இப்படியே தான் ஸ்டேட் இருக்குது. ஆனால் இவங்க சொல்கிறது என்ன தெரியுங்களா சொல்கிறாங்க, என் பையனை அவங்க மயக்கிட்டாங்க சார், என் பையன் எங்களோட வரணும், என் பையன் ரொம்ப நல்லவன் தான் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ஆறு மாதத்துக்கு முன்னே என்ன ஸ்டேட்டில் இருந்தாங்களோ அதே ஸ்டேட்டில் தான் ஜாதகம் பரிகாரம் எல்லாம் செஞ்சுட்டு எதுவுமே எனக்கு கை கொடுக்கல. நான் என்ன சார் செய்கிறது? எனக்கு ஒரு சொல்யூஷன் சொல்லுங்கள். நீங்கள் ஏற்கனவே சொன்னீங்க, எனக்கு அது இப்போ புரியல, இப்போ கொஞ்சம் புரிகிற மாதிரி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அவங்களுக்கு என்ன சொல்யூஷன் கொடுத்தேங்கிறத சொல்கிறேன், நீங்கள் சிறப்பாக பாருங்கள். நீங்களும் உங்கள் சூழ்நிலை எதுவாக இருந்தாலும் எப்படி செயல்படுத்தணும், நீங்கள் இந்த இறைத்தன்மையோட இந்த பிரபஞ்சம்தான் நமக்கு எல்லாமே அப்படின்னு நீங்கள் செயல்பட்டால் உங்களுக்கும் ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் வரும். அப்போ நான் கேட்டேன், ஃபஸ்ட்டு நம்ம வந்துங்க ஒரு பிரச்சனை நடந்துருதுன்னு வச்சிங்களேன், நம்மளோட மனசு எப்படி இருக்குன்னா மற்றவங்கள ப்ளேம் பண்ணுறோம், அதாவது மற்றவர்களை குறை சொல்கிறோம். இந்த பிஸ்னஸ் பார்ட்னர் பிஸ்னஸில் லாஸ் ஆகிடுச்சுன்னா என் பார்ட்னர் ஏமாற்றிட்டான், என் வேலை செஞ்சவன் ஏமாற்றிட்டான், பொருள் இந்த மாதிரி ஆயிடுச்சு, ஆர்டர் கொடுத்தவன் என்னை ஏமாற்றிட்டான். இது இயற்கை. ஒரு கணவன் மனைவி பிரச்சனைன்னா என் மனைவி சரியில்லை, மனைவி கணவன் சரியில்லை. இதே தான் இந்த பிரச்சனையிலையும் அந்த பொண்ணு சரியில்லை, அவங்க அப்பா அம்மா சரியில்லை, என் பையன் ரொம்ப நல்லவன். புரியுதுங்களா? அப்போ நான் ஒரு கேள்வி கேட்டேன், அம்மா வருத்தப்படாதீங்க, நான் கேட்குறதுக்கு கொஞ்சம் பதில் சொல்லுங்கன்னு. உங்கள் பையனுக்கு அறிவு இருக்கா இல்லையா? இதுதான் கேட்டேன். அவங்க கொஞ்சம் கோவப்பட்டாலும் பரவாயில்லைங்கம்மா, நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லுங்கள். இல்லைங்க, என் பையன் ரொம்ப நல்ல பையன், அவங்க வந்து அந்த மாதிரி மயக்க வச்சுட்டாங்க, என்னென்ன தெரில, எதுவுமே பேச மாட்டேங்கிறான் அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், இல்லைம்மா, உங்கள் பையன் இன்ஜினியரிங் காலேஜ் படிச்சிருக்கான், இன்ஜினியரிங் காலேஜ் படிக்கும் பொழுதே பொண்ணை லவ் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கான், அதுக்கப்புறம் எம்இ படிக்கிறேன்னு சொல்லியிருக்கான், நீங்கள் பணம் அனுப்பியிருக்கீங்க, அப்போவே கல்யாணம் பண்ணிக்கிட்டான், உங்களுக்கு தெரியாமையே கோயம்புத்தூரில் இருக்கா இருக்கான், பட் சென்னையில் தான் படிச்சுட்டு இருக்கேன்னு சொல்லியிருக்கான். ஸோ இத்தனை வேலைகளை உங்கள் பையன் செஞ்சுருக்காங்கும் பொழுது உங்கள் பையன் அதை பிடிச்சி தான் செஞ்சுருக்கான். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, என் பையன் ரொம்ப நல்லவன், அவங்க தான் ஏமாற்றிட்டாங்க அப்படின்னு சொல்லி பிரச்சனைகளை மற்றவங்க மேலேயே தூக்கி போடுறாங்க. இதுக்காக தான் நான் இந்த இடத்துல விளக்குறேன். அதாவதுங்க, ஒரு சூழ்நிலை நடக்குது, இப்போ அந்த பையனுக்கும் அந்த பொண்ணுக்கும் கல்யாணம் ஆயிருக்குன்னா அந்த பையனோட பங்கும் ஐம்பது பர்சன்ட் இருக்குங்கிறத அக்செப்ட் பண்ணுறதே இல்லை. எந்த பேரண்ட்ஸுமே என் பொண்ணு நல்ல பொண்ணு, என் பையன் நல்ல பையன் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கிறீங்க. கொஞ்சம் கன்சிடர் பண்ணி பாருங்கள். ஒரு இஷ்யூ நடக்குதுன்னா அந்த இஷ்யூவில் அவனுக்கும் அந்த ஃபிஃப்டி பர்சன்ட் இருக்குது, அவனோட சம்மதத்தில் தான் அந்த கல்யாணம் நடந்திருக்குங்கிறத ஃபஸ்ட்டு அக்செப்ட் பண்ணணும். புரியுதுங்களா? நம்ம அக்செப்ட் பண்ணுறதே இல்லை, அவங்க சரியில்லை, இவங்க சரியில்லை, அதனால தான் இப்படி ஆயிடுச்சு, என் பையன் வரணும். நான் சொன்னேன், இந்த ஜென்மத்தில் இது நடக்காதுமா, உங்கள் மனநிலையில் மாற்றம் கொண்டு வராமல் நீங்கள் கோயிலுக்கு போனாலும் சரி, ஜோசியத்தை பார்த்தாலும் சரி, ஜாதகத்தை போனாலும் சரி, என் இறைவனே உங்கள் கூட இருந்தாலும் உங்களுக்கு சொல்யூஷன் நடக்காது அப்படின்னு சொல்லி சொன்னேன். சொன்னதுக்கப்புறம் தான் அவங்க சொன்னாங்க, சரிங்க சார், இப்போ நான் என்ன பண்ணணும்? ஏன்னா எல்லா வழிகளும் பார்த்துட்டாங்க, எதுலேயும் சொல்யூஷன் வரலங்கிறதுனால என்ன சொல்யூஷன்னு கேட்டாங்க. அப்போ கேட்டேன், உங்கள் கணவர் உங்களோட தான் நீங்கள் இருக்கிறீங்க, ஏதாவது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குல்ல அப்படின்னு கேட்டேன். எப்படி சார் கணவன்னா எப்படி சார், நீங்கள் செய்கிறது கணவனுக்கு பிடிக்கல, அவங்க செய்கிறது உங்களுக்கு பிடிக்கல, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குல்ல? இருக்குது சார். இருந்தாலும் வாழ்கிறீங்க இல்லை? வாழ்கிறோம் சார். சரி, ஓகே. உங்கள் அப்பா மேலே அம்மா மேலே, உங்கள் அண்ணன் மேலே, உங்கள் மாமியார் மேலே, உங்கள் மரு உங்கள் மாமனார் மேலே உங்களுக்கு வருத்தம் இருக்கா? இருக்குது சார். ஸோ இத்தனை வருத்தங்களும் இருக்குது, இருந்தாலும் நீங்கள் குடும்பம் நடத்திட்டு தான் இருக்கிறீங்க. புரியுதுங்களா?
அப்போது அதே மாதிரி தான் உங்கள் பையனும். நீங்கள் எல்லாமே நீங்கள் நினைக்கிற மாதிரியே நடக்கணும் அப்படின்னா முடியாது. அதற்கு நீங்கள் இந்த பிரபஞ்சத்தின் அருளை, இந்த இறைத்தன்மையை நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் அடைஞ்சாதான் இதெல்லாம் அக்செப்ட் பண்ணுற ஸ்டேட் வரும். இல்லைன்னா உங்களுக்கு சொல்யூஷன் வராதுங்கம்மா அப்படிங்கும்போது அவங்களுக்கு புரியல. இல்லை சார் கொஞ்சம் புரிகிற மாதிரி சொல்லுங்கன்னாங்க. அப்போ தான் நான் சொன்னேன், நீங்கள் நினைக்கிற மாதிரி உங்கள் கணவர் இருக்காரா? இல்லை. நீங்கள் நினைக்கிற மாதிரி உங்கள் பொண்ணு இருக்கா? இல்லை. நீங்கள் நினைக்கிற மாதிரி உங்கள் மாமியார் இருக்காங்களா? இல்லை. நீங்கள் நினைக்கிற மாதிரி உங்கள் அப்பா அம்மா இருக்காங்களா? இல்லை. அப்புறம் எப்படிங்கம்மா நீங்கள் நினைக்கிற மாதிரி உங்கள் பையன் இருப்பான்? புரியுதுங்களா? ஸோ எப்போவுமே நம்ம வாழ்க்கையில் நம்ம நினைக்கிற மாதிரி நமக்கு ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஸோ அது இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த பிரபஞ்சத்தோட பழைய நினைவுகள்லாம் தூக்கி போட்டு மனசில் ஒரு வருத்தம் வேதனை இல்லாமல் எல்லாமே உனக்கு தெரியும்ப்பா, நீ சிறப்பாக கொடுத்துருக்க, அற்புதமாக நான் செயல்படுத்திட்டு இருக்கேன் அப்படின்னு அந்த செருப்பு தேய்க்கும் தொழிலாளி எப்படி அந்த ராஜா கிட்ட கேட்டானோ அந்த மாதிரி நீங்கள் இந்த இறைவன் கிட்ட கேட்டிங்கன்னா உங்களுக்கு என்ன தேவைகளோ அற்புதமாக கிடைக்கும். இதுதாங்க உண்மை. அவங்களுக்கு அதுக்கப்புறம் நான் ஒவ்வொன்றுக்கும் அஃபர்மேஷன் கொடுத்தேன். ஏன்னா இத்தனை பேர் ஆல்ரெடி அவங்க மனசில் ஒரு வருத்தத்தில் இருக்கிறாங்க, அந்த வருத்தத்தெல்லாம் கிளியர் பண்ணுங்கன்னு சொல்லி அவங்களுக்கு சில அஃபர்மேஷன், அன்பு தியானம், சிறப்பு தியானம் அதெல்லாம் கொடுத்து அதுக்கப்புறம் உங்கள் பையனுக்கு நீங்கள் என்ன அஃபர்மேஷன் பண்ணணும்னு சொல்லி சிறப்பாக சொன்னேன். அவங்க வாய்ஸ் மெசேஜ் பண்ணேன். அதை அவங்க எப்படி சொல்கிறேன் என்னங்கிறத செயல்படுத்தினாங்க. செயல்படுத்தினதுக்கப்புறம் ஒரு டூ மந்த்ஸ் த்ரீ மந்த்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் பையன் அவங்க மருமக வந்து பேசியிருக்காங்க. அதாவதுங்க, நம்ம மனநிலையில் மாற்றம் கொண்டு வந்து ஒரு கவலை, வருத்தம், வேதனை இல்லாமல் இந்த இறைவன்கிட்ட அந்த பொறுப்பை கொடுத்துடணும். இறைவன் தான் எல்லாமே கொடுத்துருக்கிறாருன்னு நீங்கள் எப்போ நம்புறீங்களோ அப்போ உங்களுக்கு நல்லது நடக்கும். நீங்கள் அதெல்லாம் விட்டுட்டு ஏற்கனவே இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி கடந்த காலத்தில் இறந்த கால நினைவுகளை அப்படியே நீங்கள் மனசோட வச்சுட்டு இருந்தீங்கன்னா எதிர்காலம் உங்களுக்கு கேள்விக்குறியாயிடும். எதிர்காலத்தை பற்றி ஒரு பய உணர்வாயிடும். அதுக்கப்புறம் என்ன செய்யறதுன்னே தெரியாது. அந்த உறவு முறைகளோ உங்கள் தேவைகளோ பக்கத்துலேயே வராது. இதுதாங்க உண்மை. ஓகேங்களா? ஸோ நான் சொல்கிற அஃபர்மேஷனை நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் செயல்படுத்தினா சூப்பராக ரிசல்ட் வரும். அவங்களுக்கு நான் சொன்னது அந்த ஏற்கனவே பல நபர்கள் மேலே இருந்த வருத்தம், வேதனை, துக்கத்துக்கெல்லாம் ஒரு அஃபர்மேஷன் சொல்லிவிட்டு அந்த அம்மாவுக்கு ரெண்டு அஃபர்மேஷன் கொடுத்தேங்க அவங்க பையன் விஷயத்தில். ஃபஸ்ட்டு கேள்வி தியானம். இறைவனர்களால் என் பையன் விஷயத்தில் எது நடந்தால் நான் ரொம்ப சந்தோஷமாக இருப்பேனோ அதனை இந்த இறைவன் சிறப்பாக எனக்கு செயல்படுத்தி கொடுத்துட்டே இருக்கார். நானும் சந்தோஷமாக இருக்கேன், இறைவனுக்கு நன்றி. First affirmation. ரெண்டாவது, நான் சந்தோஷப்படுற மாதிரி என்னோடய பையன் அவங்களோட குடும்ப நப் நபர்கள் உறுப்பினர்கள் ரொம்ப சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, அன்பாக, நலமாக இருக்காங்க. இதற்கு இந்த இறைவன் சூப்பராக செயல்படுத்தி கொடுத்துட்ருக்காரு, இறைவனுக்கு நன்றி. இவ்வளோதாங்க ரெண்டு அஃபர்மேஷன் அவங்க பையனை பொறுத்து. அதுக்கப்புறம் அவங்க ஏற்கனவே இருந்த வருத்தங்கள் வேதனைகளுக்கெல்லாம் சில அஃபர்மேஷன் இதை அவங்க செயல்படுத்தினாங்க. ரெண்டு மாதத்தில் அவங்களுக்கு அவங்களோட மைண்டு பாசிட்டிவ் ஆயிடுச்சு. அவங்க அந்த இறைத்தன்மை, அந்த பிரபஞ்ச சக்தியோட ஒரு உணர்தல் தன்மைக்கு வந்தாங்க. அவங்க பையன் அவங்க மருமகளே வந்து பேசினாங்க. குடும்பம் இன்னைக்கு சந்தோஷமாக இருக்காங்க. இவ்வளோ தாங்க வாழ்க்கை. நம்மளாம் என்ன தெரியுங்களா நினைக்கிறோம், நான் நினச்சது நடக்கணும் அப்படின்னு நீங்கள் எப்போ முயலுக்கு மூணு காலு அப்படின்னு நீங்கள் நிற்கிறீங்களோ அப்போ தான் நம்ம வாழ்க்கையில் பல பிரச்சனைகள், பல இன்னல்கள், பல சொல்யூஷன் தெரியாமல் சூழ்நிலைகள் போயிட்டே இருக்கும். ஸோ எந்த உறவு முறையாக இருந்தாலும் சரி, தொழில் சார்ந்த இடத்துலையாகவும் சரி, ஒரு பிரச்சனைன்னா ஃபேஸ் டு ஃபேஸ் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசுங்க. யாருக்கு பிரச்சனையோ அவங்க டைரெக்டாக பேசுங்க. இல்லையா இறைவனருளால் அனைத்தும் சிறப்பாக கொடுத்துருக்க அப்படின்னு சொல்லி ஒரு மனசில் ஒரு வருத்தம் வேதனை இல்லாமல் நீங்கள் இந்த பிரபஞ்ச சக்தியோடு நீங்கள் இணைஞ்சால் எந்த சூழ்நிலை எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்யூஷன் வரும். சிறப்பாக செயல்படுத்தி பாருங்கள். வாழ்க்கைங்கிறது சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு மட்டும்தாங்க. மிக்க மகிழ்ச்சிங்க.